இன்னைக்கு குடும்பத்துல பிரச்சனை அதிகரிச்சிருச்சு. அதற்கு ஒரே ஒரு விவிலியத்தின் பார்வையிலே நான் உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறேன். இது ஒரு பாடம் தான். இப்ப நான் இங்க சொன்ன உடனே இங்க வந்திருக்கிற ஒரு 1500 இல்ல ஒரு 2000 பேர் இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எல்லாருமே இந்த பிரசங்கத்துக்கு அப்புறம் மாறிடுவீங்க அப்படின்னு நான் நினைச்சா என்ன மாதிரி ஒரு லூசு உலகத்திலேயே கிடையாது இல்லையா? கேப்பீங்க, நல்லா இருக்கு ஃபாதர், வீட்டுக்கு போய் என்னமா பண்ண போறேன்? ஒன்னும் கிடையாது ஃபாதர். அகிலனுடைய பிரசங்கம் நிறைய கேட்டோம். இங்க நிறைய ஃபாதருங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. வேற பிசாசு எப்படி எப்படி இரிட்டேட் பண்ணுது பாத்தீங்களா? பிசாசு எப்படி இரிட்டேட் பண்ணுது பாரு. தான் பிசாசு இப்படிதான் பண்ணும். இப்பொழுது ஒரு விவிலியத்தின் பார்வையிலே நான் அதை உங்களுக்கு கொடுக்க போறேன். கவனமா கவனிங்க. யோவான் புத்தகம் 21வது அதிகாரம். நீங்க வாசிக்க வேண்டாம், அந்த கதை என்னன்னு நான் சொல்லிடுறேன். யோவான் 21வது அதிகாரம். மூன்றாவது முறையாக இயேசு சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். எத்தனாவது முறையாக? மூன்றாவது முறையாக. அப்படின்னா அதற்கு முன்பாகவே 2 முறை காட்சி கொடுத்து பேதுருவிடமும் மற்ற சீடர்களிடமும் நீங்கள் உலகமெங்கும் சென்று நற்செய்தியை பரப்புங்கள் என்கிற கட்டளையை கொடுத்து விட்டார். ஆனா 2 முறையுமே அவர்கள் கேட்கவில்லை. நம்மள மாதிரி எவ்வளவு பிரசங்க வச்சாலும் கேட்க மாட்டோம், எத்தனை தியானம் அட்டன் பண்ணாலும் கேட்க மாட்டோம் இல்லையா? எவ்வளவு நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டோம். நான் என் சிந்தனை தான் கரெக்ட் என்று வாழ ஆரம்பித்து விடுகிறோம். பேதுருவும் அதே மாதிரி என்ன பண்றாரு? இயேசு 2 முறை சொன்ன பொழுது கூட புரியாமல் மூன்றாவது முறையாக திபேரிய கடல் அருகே பேதுருவும் சீடர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப பேதுரு சொல்றாரு, நான் மீன் பிடிக்க போறேன். அடப்பாவி, ஆண்டவர் உன்னை மனிதர்களை பிடிக்க செய்ய சொல்ல சொன்னாரே, நீ ஏன் செல்லவில்லை அப்படின்னு மற்ற சீடர்கள் கேட்கல. பேதுரு என்ன சொல்றாரு? நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்றாரு. மற்ற சீடர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? நாங்களும் வருகிறோம். என்ன பண்ணா? நாங்களும் வருகிறோம். அந்த மரமண்டைங்களாவது என்ன சொல்லிருக்கணும்? பேதுருவே, இயேசு என்ன சொன்னார்? 2 வாட்டி காட்சி கொடுத்தாரு, போய் நற்செய்தியை பறைசாற்றுங்கன்னு சொன்னாரு. நம்ம 2 வாட்டியும் கேட்கல, மூணாவது வாட்டியும் நம்முடைய சுயநல வேலைகளுக்காகவே செல்கிறோமே, இது தவறாயிற்றே என்று யாருமே சொல்லல. எல்லாருமே மீன் பிடிக்க படகுல ஏறுறாங்க. இது ஒரு உருவகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. அந்த படகு என்பது நம்முடைய வாழ்க்கை. அவர்கள் ஏறிய படகு என்னது? நம்முடைய வாழ்க்கை. அந்த கடல் அல்லது அந்த திபேரிய ஏரி என்பது நம்முடைய உலகம். இந்த உலகத்துல நம்முடைய படகுல நம்ம ஏறுறோம். எப்படி தெரியுமா ஏறுறோம்? இயேசுவினுடைய சொல்படி கேட்காமல் நம் இஷ்டம் போல நமக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக படகுல ஏறுறோம். படகுல ஏறி போறாங்க. அவர்கள் இரவெல்லாம் கண் விழித்து மீன் பிடிக்கிறாங்க. என்ன கிடைக்கவே இல்லை.
ஒரு மீன் கூட கிடைக்கல, ஒரு மீன் கூட கிடைக்கல. நல்லா கவனமா கவனிங்க. இயேசுவினுடைய வார்த்தையின்படி நடக்காமல் யார் தங்களுடைய குடும்பம் என்னும் படகில் ஏறி இந்த உலகத்திலே ஆசீர்வாதங்களை நோக்கி செல்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு மீன் கூட, வாய் திறந்து சொல்லுங்களேம்மா, ஒரு மீன் கூட கிடைக்கவே கிடைக்காது. இரவெல்லாம் கண் விழித்து போராடுகிறார்கள். அப்ப விடியற் காலை நேரம் இயேசு கரையில் நிற்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க ஒரே ஒரு வாட்டி. இயேசு கரையில நிற்கிறார். இயேசு கரையில நின்னு ஒரு 200 அடி 100 அடி தூரம் தான் இருக்கு. இயேசு கத்தி கேட்கிறார், பிள்ளைகளே மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா அப்படின்னு கேட்கிறார். நம்ம குடும்பத்தை பார்த்து கேட்கிறார் இயேசு. கணவனை பார்த்து மனைவியை பார்த்து கேட்கிறார், பிள்ளைகளே மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா அப்படின்னு கேட்கிறார். உடனே சீடர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒன்றும் கிடைக்கவில்லை ஐயா. ஏன் ஒன்னும் கிடைக்கல பிரியமானவர்களே? கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பமாக இருக்கிற நீங்கள் உங்களுடைய சுயநல தேவைகளுக்காக இயேசுவை விட்டுவிட்டு உங்கள் பணியை நோக்கி நீங்கள் சென்றால் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு மீன் கூட கிடைக்காது, ஒரு ஆசீர்வாதம் கூட கிடைக்காது. இரவெல்லாம் போராடினாலும், உங்கள் வாழ்நாள் முழுவதும் போராடினாலும் உங்களுக்கு மீன் கிடைக்காது. இங்க வந்திருக்கிற நிறைய பேர் கஷ்டம் போல ஃபாதர், இன்னும் சோதனை, குடும்பத்துல கஷ்டம், சண்டை, கடன் தொல்லை, உறவினர்களோடு சண்டை, பிள்ளைங்க சரியா படிக்கல, என் பிள்ளை தருதலையா சுத்துறான், குழந்தை இல்ல இல்லையா, திருமணம் நடக்க முடியல, ஆசீர்வாதமே வரல அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பீங்கல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ நான் சொல்வதை கேட்காமல் உன் இஷ்டப்படி நீ படகேறி நீ சென்றதால் உனக்கு என்ன கிடைக்காது? ஒரு மீன் கூட கிடைக்காது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் வலைகளை வலதுபுறமாக போடுங்கள். ஹல்லேலூயா. சோர்ந்து போயிட்டீங்க பாத்தீங்களா? ஒரு அல்லேலூயால சோர்ந்து போயிட்டீங்க. ஏன் இதை சொல்ல சொல்றோம்? கான்சியஸ்னஸ் இல்லையா? நம்ம கான்சியஸா கவனிக்கணும். இயேசு என்ன பண்ண சொல்றாரு? வலதுபுறமாக உங்கள் வலைகளை போடுங்கள். ஆங்கிலத்துல சொல்லணும்னா cast your net on the right side of the boat. Cast your net on the right side of the boat. What does it mean? It meant that they had cast their net on the wrong side of the boat. ஏன் ரைட் சைடு அப்படின்னா அவர்கள் தவறான பக்கம் வலையை வீசி இருந்தார்கள். ஆகவே ஆண்டவர் வலப்பக்கமாக சரியான பக்கத்தில் வலையை வீச சொல்கிறார். கடவுளுக்கு தான் தெரியும் எது சரியான பக்கத்துல எங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். நம்ம கடவுளை கேட்கணும். எங்க பக்கத்து வீட்டு அக்கா நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, மூஞ்சி முகரையும் பார், அங்க ஒன்னும் கிடைக்காது இல்லையா? அங்க போனா அவங்க அந்த பாஸ்டர் நல்லா சொல்றாரு, இந்த பாஸ்டர் நல்லா சொல்றாரு. இயேசுவை தவிர யாரும் உங்களுக்கு சரியான ஆசீர்வாதத்தின் பாதையை சொல்லவே முடியாது.
சொல்லவே முடியாது இயேசுவை தவிர, இல்லையா? இயேசுவை தவிர. இயேசுதான் இறைவார்த்தை, இயேசுதான் இறைவார்த்தை. இறைவார்த்தை தவிர உங்களுக்கு யாராலும் நல்லதை சொல்லவே முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அவங்க இஷ்டப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களை ஏமாத்துறாங்க. ஆண்டவருடைய வார்த்தை மட்டுமே உங்களுக்கு சரியா சொல்லும். ஆண்டவர் சொல்றார், வலப்பக்கம் வலையை வீசு. வீசுறாங்க. என்ன கிடைக்குது பிரியமானவர்களே? அபரிவிதமான மீன்கள், வலையை கிழிக்கும் அளவிற்கு மீன்கள். இரவு முழுவதும் அவர்கள் போராடினார்கள், கிடைக்கல. ஒரு செகண்ட்ல கிடைச்சது. ஏன்னா இயேசு சொன்னதை கேட்டார்கள் அவர்கள், இல்லையா? ஃபாதர், நாங்க செவ்வாய்க்கிழமையானா அந்தோனியார் கோயிலுக்கு போவோம். பாதி கும்பல் பார்த்துருக்கிறேன், முகர கட்டைங்கெல்லாம் தெரியுது எனக்கு. அடைகிறதுனால ஆசீர்வாதம் வராது. கோயில் கோயிலா போயிட்டு மெழுகுவத்தி ஏத்தி வச்சுட்டு வர, இந்த சாமி ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. மெழுகுவத்தி ஏத்தி வச்சுட்டா உனக்கு எல்லாமே செய்வாரா? ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க மாட்டீங்களா? நல்லது செய்ய மாட்டீங்களா? ஒழுக்கமா வாழ மாட்டீங்களா? அப்படிலாம் வாழ மாட்டேன். நான் இன்றைக்கு சொல்லிக்கிறார், நீ சரியான பக்கம் வலையை வீசு. வீசுனாங்க, மீன் கிடைச்சிருச்சு. மீன் கிடைச்ச உடனே அந்த படகுல யோவான் இருக்கிறார். அதுல போட்டிருக்கு ரொம்ப, இயேசு மிகவும் அன்பு செய்த சீடர். இயேசு மிகவும் அன்பு செய்த சீடர் சொல்றாரு பேதுரு கிட்ட, அங்கு நிற்பவர் ஆண்டவர் தான், அங்கு நிற்பவர் ஆண்டவர் தான். கண்டுபிடிச்சிட்டார், கண்டுபிடிச்சிட்டார். அங்க நிற்பவர் ஆண்டவர் தான். யாருக்கு அது ஆண்டவர்னு முதல்ல தெரிஞ்சது? இயேசுவை மிகவும் அன்பு செய்தவருக்கு தான் முதல்ல அங்க நிக்கிறது யாருன்னு தெரிஞ்சது? ஆண்டவர்னு தெரிஞ்சது. ஏன்னா நம்ம இருக்கிற நிறைய பேருக்கு கூட ஆண்டவர் இருக்கிறாருன்றது நம்ம கண்ணுக்கே தெரியல. அந்த எம்மாவுஸ்க்கு சீடர்கள் போய்கிட்டு இருப்பாங்க, இயேசு கூடவே நடந்து போயிட்டு இருப்பாரு. அவங்க யாருக்குமே அது இயேசுன்னு தெரியவே தெரியாது, இல்லையா? நீங்கள் உங்களுடைய பணியிடத்தில், பிசினஸ்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் பொழுது உங்க கூட நிக்கிறவர் இயேசு. ஆனா நீங்க